அம்மா, இதானே நீ தலைக்கு எண்ணெய் காய்க்க யூஸ் பண்ணுவ? இது என்ன செடின்னு கொஞ்சம் சொல்லலாம்.
பரவாயில்ல மக்களே, செடியை நான் எந்த செடி பறிப்பேன்னு கவனிச்சிருக்கியே. இந்த செடிக்கு பேர் karisalankanni. கரிசலாங்கண்ணியில் ரெண்டு வகை உண்டு, வெள்ளை, மஞ்சள். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வெள்ளை karisalankanni. அந்த பூ இருக்குது பற்றியா, இதை வச்சு தான் அதனுடைய செடியை நம்ம அடையாளப்படுத்துகிறோம். இங்கிலீஷில் இதனுடைய பெயர் ஃபால்ஸ் டெய்ஸி. சமஸ்கிருத பெயர் வந்து பிரிங்கராஜ். இந்த விளம்பரங்களெல்லாம் பிரிங்கராஜ்னு போடுறாங்கல்ல, அது இதுதான். இதனுடைய அறிவியல் பெயர் Eclipta alba. நமக்கு தெரிஞ்சது முடி வளர்ச்சிக்கு பயன்படக்கூடிய ஒரு மூலிகைன்னு. ஆனால் இது எதுக்கு ரொம்ப பயன்படும் அப்படின்னா, நம்ம நார்மலாக இதை முடி வளர்ச்சிக்குன்னு விட்டுடுறோம். இதனுடைய முக்கியமான பயன்பாடு கல்லீரலை சுத்தப்படுத்துறதுக்கு இது பயன்படுது. இதை டிகாஷனாக எடுத்து பயன்படுத்தணும் அப்படின்னா கல்லீரல் பயன்பாடுக்கு கல்லீரலை சுத்தப்படுத்துது. அதுக்கடுத்து இதனுடைய இலைகளை டிகாஷனாக நம்ம டீ மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடல் சூடை குறைக்கும். தோல் பிரச்சனைகளுக்கு என்ன பண்ணுறோம், இந்த இலையை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் இந்துப்பு கலந்து அரைச்சி நம்ம தோலில் அந்த ரேஷஸ் இருக்கிற இடம், அரிப்புகள் இருக்கிற இடத்துல இதை போடும் பொழுது நம்மளுக்கு என்ன ஆகுது, அதெல்லாம் நல்லா குறையுது. நரைமுடி வராமல் தடுக்க இது பயன்படுது. அது மாதிரி இது எண்ணெயில் போட்டு காய்க்கணும்லாம் அவசியம் இல்லை தம்பி. லைட்டாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி உருண்டை உருண்டையாக உருட்டி வெயிலில் காய வச்சு எண்ணெயில் சும்மா போட்டாலே, தேங்காய் எண்ணெயில் போட்டாலே போதும். அப்படி ஒரு அழகான மூலிகை. நமக்கு லக்கு, நம்ம வீட்டு வாசல் ஃபுல்லாக இருக்குது.
Like, subscribe, share and comment.